வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பிக் பாஸுக்குள்ள ஒருத்தங்க போகிறாங்க அப்படின்னா அந்த பிக் பாஸுக்குள்ள போகும் முதல் அவங்களுக்கு இருந்த நிலைமையை விட அதை விட அதிகமான வாய்ப்புகள் கிடைச்சிது அப்படின்னா தான் அது உண்மையான வெற்றி, சரியா? ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் இருபத்தி மூணு பேர் வந்து போயிருந்தார்கள். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரோட அப்டேட் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கு, மணி மாஸ்டர் அண்ட் ரவீனா அவர்கள். மீதி நபர்களை நம்ம தேட வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? தலைமறைவா ஆயிட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இதுதான் உண்மையான வெற்றி அப்படின்றது. சரி, ரவீனா அவர்களுக்கு குவிகின்ற வாய்ப்புகள் ஜூன் மாதம் வர இருக்கின்ற தரமான சம்பவங்கள். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்களை பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு, அது என்ன விடயம் அப்படின்ற ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்களுக்கும் ஐ மீன் பிரியங்கா அவர்களும் டாட்டா பாய் பாயா அப்படின்ற மாதிரி தான் நிலைமை இருக்குது. சில பேர் வந்து சில தகவல்களை சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றோம். Cooku with Comali season five, சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் ஓடிடி புதிய முகங்கள் இவங்க இவங்க அப்படின்ற மாதிரி சில அப்டேட்கள் சில இடங்கள்ல பார்த்தேன். அப்புறம் பிக் பாஸ் ஓடிடி அதாவது பிபி அல்டிமேட்டுக்கு தடையா இருப்பது யாருப்பா அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் தெலுங்குல வந்து இதை பத்தி பேசியிருந்தாங்க. தெலுங்குலையும் தமிழ்லையும் ஒரே மாதிரி தான், சரிங்களா? ஸோ அது என்ன அப்படி என்பதை நம்ம சொல்லிடுறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். மக்களை, நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். பிக் பாஸ்க்கு போனால் ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி மாறணும் அப்படின்றதுக்கு உதாரணம் நம்ம ஜனனி குணசீலன் அவர்களை, இல்லாட்டா லாஸ்லியா மரியநேசன் அவர்கள், இந்த ரெண்டு பேரையும் உதாரணத்துக்கு வச்சுக்கலாம். ரெண்டு பேருமே யாருன்னே தெரியாத முகங்கள் தான். இலங்கையில கூட குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டும்தான் அவங்க யாருன்னு தெரியும் பிக் பாஸுக்குள்ள வர முதல். ஆனால் பிக் பாஸுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜனனி அவர்கள் அந்த பிக் பாஸ் சீசன் முடிய முதலே, முடியறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருக்கிறதுக்குள்ளே வெளியில வந்து அடுத்த நாளே தமிழ் சினிமாக்குள்ள போயிட்டாங்க. அந்த தமிழ் சினிமாவே அவங்கள சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றது அப்படின்னா முதல் நபர் ஜனனி தான், தளபதி படம். அடுத்தது லாஸ்லியா அவர்கள் அந்த பிக் பாஸ் சீசன் த்ரீ முடிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள சினிமாவுக்குள்ள போயிட்டாங்க. கைவசம் ஆறு ஏழு படங்கள். அர்ஜுன் சார் இவங்களோட படத்துல ஒரு கெஸ்ட் ரோல் பண்றாங்க அப்படின்னா அப்ப லாஸ்லியா அவர்கள் அந்த டைம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா வர முதல் எவ்வளவு தூரம் லாஸ்லியாவுக்கு மார்க்கெட் இருந்துச்சு அப்படி என்பதை பாருங்க. இதெல்லாமே பிக் பாஸ் என்ற பிளாட்ஃபார்ம் போட்ட ஒரு ஒரு மகிமை, சரியா? அப்படி ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் பிக் பாஸ். சரி, இந்த பிக் பாஸ் சீசன்ல வந்து இருபத்தி மூணு பேர் போயிருந்தாங்க. இப்ப யார் யாருடைய அப்டேட்டை நம்மளால பார்க்க முடியுது? அதாவது இந்த வீடியோ போடுறதெல்லாம் இல்லை, இந்த இந்த இளநீ குடிக்கிறது, அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வீடியோ போடுறது, அப்புறம் ரீல்ன்ற பேர்ல ஏதோ ஒன்று பண்றது, இந்த சரவண விக்ரம், இந்த ஜோவிகா, அப்புறம் இந்த அக்ஷயா, இந்த மாயா பூர்ணிமா, நிக்ஷன், அவங்க அவங்க பண்றதெல்லாம் அது நம்ம பிக் பாஸ் போகாமலே நானே பண்ணுவேன், சரியா? பட் பிக் பாஸுக்குள்ள போனால் வாய்ப்புகள் பெரிய பெரிய இடங்கள்லேருந்து வரணும். அது சினிமாலேருந்து வரணும், இல்லை அப்படின்னா விளம்பரத்துறையிலேருந்து வரணும், இல்லை அப்படின்னா இந்த கடைகளுக்கு, விழாக்களுக்கு, யூனிவர்சிட்டிஸுக்கு சீஃப் கெஸ்ட்டு அப்படின்னு இன்விடேஷன் வரணும்.
அந்த ரீதியில் அவங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போனது அப்படின்னா, அப்படி பிஸியாக இருக்கிறது அப்படின்னா இப்போ ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று வந்து ரவீனா அவர்கள், இன்னொன்று மணி மாஸ்டர் அவர்கள், மவீனா அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு பேரும் தான் இப்போ வந்து டாப் வாழ்க்கை பிக் பாஸ் செவனுக்கு போனதுக்கு அப்புறம் மேல் நோக்கி போய் கொண்டிருக்க அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் தான். ஸோ நான் அறிந்த வரைக்கும் ரவீனா அவர்களுக்கு நிறைய விளம்பரங்கள், அப்புறம் வந்து ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் சும்மா இல்லை, சரிங்களா? ஸோ எங்களுடைய எங்களுடைய ப்ராடக்டை நீங்கள் வந்து இன்னும் மக்களுக்கு கொண்டு போங்க, மக்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாக இருக்கிற நபருக்கு தான் இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ரவீனா அவர்களுக்கு விளம்பரங்கள் வந்து நிறைய குவியுது. அது மட்டும் இல்லாமல் நான் அறிந்த வரைக்கும் அவங்க வந்து படத்தோட அப்டேட் எல்லாம் ஜூன் வரைக்கும் தள்ளி வச்சிருக்காங்க. காரணம் அடிக்கிற வெயில், சரிங்களா? வெயிலுக்குள்ள போய் வந்து நிறைய வருத்தங்கள், நிறைய பிரச்சனைகள் வருது. அதனாலேயே ஜூன் வரைக்கும் பின்னுக்கு போட்டிருக்காங்க. ஜூன் மாதம் ரவீனா அவர்களுடைய படங்களோட அப்டேட் வெளியில வரும். நிறைய கதைகள் வந்து அவங்க கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க தான் ஓகே சொல்லணும். அவங்களுக்கு நிறைய கதைகள் இருக்கு, அவங்க தான் இன்னும் செலக்ட் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி, ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா இப்போ நடிகர்களாக இருப்பவங்க நான் வந்து இப்படி ஒரு ரோல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் வரைக்குள்ள இல்லை இவங்க போய் வந்து காமிப்பாங்க. அப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவங்க பண்ண இருக்காங்க. ஆங்கிலத்தில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு வரல டக்குன்னு. ஸோ அப்படி வந்து ரவீனா அவர்கள் வந்து நிறைய ஐடியாக்கள் இருக்குது, அதெல்லாம் ஜூனில் வரும். ஸோ அவங்க வேற லெவலில் பிஸியாக இருக்காங்க. அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் கனடாலேருந்து இன்விடேஷன் வருதுன்னா நினச்சி பாருங்க எவ்வளோ தூரம் பிக் பாஸ் சீசன் செவனுக்கு அப்புறம் அவருடைய மார்க்கெட் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு. அடுத்த மாதம் மலேசியா பயணம், அக்டோபர் வந்து யூஏஇ அப்படின்னு பிஸியாக இருக்காரு. ஸோ நடுவில் இந்த பிஸி டைமில் குடும்பத்தோடு அவர் என்ஜாய் பண்ணதை பார்க்கக்குள்ள, அந்த சந்தோஷமான அந்த மணி மாஸ்டரோட முகத்தை பார்க்கக்குள்ள அவருடைய ரீல் வீடியோக்கள் ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து மணி அண்ட் ரவீனா அவர்கள் அவங்க ஆஃப்டர் பிக் பாஸ் செவன் வந்து எவ்வளோ தூரம் உயர்ந்திருக்காங்க, பிக் பாஸ் சீசன் செவனுக்கு வர முதல் எவ்வளோ தூரம் மக்கள் அவங்கள கொண்டாடுறாங்க அப்படின்ற தொடர்பான ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? இதான் ரியல் வெற்றி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அவர்களும் டாட்டா குட் பை சொல்லிட்டாங்களா குக் வித் கோமாளிக்கு, குரசி அவர்களையும் காணல அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறானுங்க அப்படின்ற இதில் நான் வந்து இதுக்கு முதல் வந்து இந்த குக் வித் கோமாளி தொடர்ந்து பார்க்குறேன். ஸோ இந்த சீசன் பார்க்க காரணம் பிரியங்கா அவர்கள் போகிறாங்க அப்படின்றதுனால தான். ஸோ அப்போ இன்னைக்கு காலையிலேருந்து சில விடயங்கள் வந்து பிரியங்கா அவர்களும் இனிமேல் இருக்க மாட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு எபிசோடுக்கு அப்புறம் அவங்களும் டாட்டா பாய் பாய் சொல்லிடுவாங்க, இல்லை அவங்களே ஒரு எஃபெக்ட் ஆகிற மாதிரி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிரியங்கா அவர்கள் வந்து விஜய் டிவியில் வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு வலக்கை போல, சரிங்களா? அண்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஷோவை ஒரு தனி ஒரு ஆளாக கொண்டு போகிற பவர் ஒன்று இருக்குது, மக்கள் மத்தியில் அதை என்டர்டெயின் பண்ணுற பவர் ஒன்று இருக்குது. She is a one woman army. So அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் குயிட் வந்து பண்ண மாட்டாங்க, சரிங்களா?
பத்து அதை எப்படி சொல்லலாம், ஸோ அவங்களோட ஹிஸ்டரியில் நான் இதை விட்டு விலகுறேன் அப்படின்றது இது வரைக்கும் நடந்ததில்லை, இனிமேல் நடக்க போகிறதும் இல்லை. ஸோ இது வரைக்கும் வந்தது எல்லாமே வதந்திகளும் பொய்களும் தான். அவங்க யார் போனாலும் பிரியங்கா அவர்கள் குக்கு வித் கோமாளியில இருந்து போக மாட்டாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அவங்க ரன்னர் இல்லைன்னா வின்னர். ஸோ ஓகே, இது வந்து சிடபிள்யூசி ஃபைவ் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து இந்த பிபி அல்டிமேட், நம்ம சிலம்பரசன் சார் அவர்கள் பண்ண சீசன் ஒன் சீசன் டூ போன வருஷமே வரணும், வராமல் இருந்துச்சு. தெலுங்குலையும் வரணும், வராமல் இருந்துச்சு. அப்போ தெலுங்குல ஒரு ரிவ்யூவர், ஒரு ஃபேமஸான ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, அந்த ஓடிடி, அதாவது பிக் பாஸ்ன்றது அது வந்து ஓடிடிலையும் வரும், டிவிலையும் வரும், சரிங்களா? டிவியில் வந்து ஒரு ஒன் ஹவர் போடுவாங்க. இப்போ ஹாட்ஸ்டாரில் வந்து ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரம் போவா போடுவாங்க. ஸோ அதனால் டிவிக்கும் லாபம், அந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்கும் லாபம். ஆனால் இங்கே அல்டிமேட் அப்படின்னு வரைக்குள்ள, ஓடிடி அப்படின்னு வரைக்குள்ள அது அந்த பிளாட்ஃபார்ம் ஓடிடி பிளாட்ஃபார்முக்கு மட்டும்தான் லாபம். டிவிக்கு வந்து எந்த பிரயோசனமே இல்லை. ஒரு ரீதியில் ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது டிவியில். இப்போ நம்ம தொடர்ந்து பிரியாணியை சாப்பிட்டா அந்த பிரியாணி நல்லா இருந்தால் கூட நமக்கு ஒரு என்ன சொல்லலாங்க, நெடுகையும் சா டெய்லி சாப்பிட்றபடியா நமக்கு வந்து அந்த ரசிக்கிற மாதிரி இருக்காது, சரிங்களா? ஸோ அதனாலேயே இப்போ டிவி சைடில் இருந்து நம்ம மெயின் பிக் பாஸை மட்டும் பண்ணுவோம், ஓடிடி எல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தெலுங்குல சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்லையும் ஏன் நான் வர வேண்டிய அந்த பிபி அல்டிமேட் வரல அப்படின்னா இது ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம் அப்படின்றதான் நம்மளுடைய இது, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து இந்த பிக் பிபி அல்டிமேட்டுக்கு ஆட்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் இதுக்கு முதல் போன நபர்கள், இது ஃபிஃப்டி பர்சன்ட் புதிய முகங்கள் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. இதுதான் கான்செப்ட் இந்த வாட்டி. ஆனால் இன்னும் எடுக்க ஆரம்பிக்கல, கான்டெஸ்டன்ட் செலெக்ஷன் நடக்க ஆரம்பிக்கல, சரிங்களா? பிபி அல்டிமேட் இருக்குமா இல்லையா அப்படி என்பது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் சான்ஸ், சரியா? ஸோ ஓகே மக்களே, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.